அனைவருக்கும் VANAKKAM. அனைவருக்கும் இந்த சித்திரை புதிய ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புனித மாதத்தில் புனிதமான நாளில் தங்களுக்கு எல்லா வளங்களும் பெற்றிடவும் தாங்கள் ஆரோக்கியமாக இருந்திடவும் ஈசனை பிரார்த்திக்கின்றேன். நான் உங்கள் வாலாஜா முரளி. கலியுகாப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தெட்டாவது ஆண்டான குரோதி சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வருகின்ற ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்று வருகின்றது. இந்த சித்திரை மாதம் மிக புண்ணியமான மாதம். மதுரை ஸ்ரீ மீனாட்சி கல்யாணம், வைகை ஆற்றில் கள்ளழகர் காட்சியளிப்பது இந்த மாதத்தில்தான். இந்த உலகை ஆளும் சர்வேஸ்வரன் ஸ்ரீ நடராஜருக்கு அபிஷேகம் செய்யும் ஆறு அபிஷேகங்களில் இந்த மாதமும் ஒன்று. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் பூச்செறிதல், திருவண்ணாமலை ஸ்ரீ ரமண மகரிஷி ஜெயந்தி, ஹிந்து மதத்திற்கு புத்துயிர் ஊட்டிய ஸ்ரீ ஆதிசங்கர் ராமானுஜ ஜெயந்தி, இன்னும் பல இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த சித்திரை மாதம் சித்திரை சேமிப்பு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. எமது அலுவலகத்தில் கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு தாங்கள் அவசியம் சிறு துளியாவது சேமித்திட அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சேமிப்பு மட்டுமே உங்களையும் தேசத்தையும் அடுத்த கட்டத்திற்கு அவசியம் எடுத்துச் செல்லும். நம்முடைய எதிர்கால தேவைக்கு சேமித்தால் மட்டுமே அனைத்தையும் சாதிக்க முடியும். குழந்தைகளுடைய எதிர்காலம், குழந்தைகளின் உயர்கல்வி, குழந்தைகளுடைய திருமணம், மேலும் நமக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நிறைவேற்றிட சேமித்திட அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே சித்திரை மாதத்தில் குறைந்தபட்சம் ரூபாய் ஐநூறு இருந்து உச்சபட்சம் எவ்வளவு வேண்டுமானாலும் சேமிக்கலாம். இதற்காக மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி மிக அருமையான திட்டமாகும். நமது பணம் நல்ல பங்கு சார்ந்த திட்டங்களை முதலீடு செய்வதால் கண்டிப்பாக அடுத்த ஐந்து அல்லது பத்து ஆண்டுகளில் நாம் எதிர்பார்த்தா பார்க்காத அளவிற்கு அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கும். மேலும் நமது பாரத தேசத்தின் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் நமது பங்கு மார்க்கெட் மிக அதிக அளவில் உச்சத்துக்கு செல்லும் என கணிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுகளிலே நாம் உச்சபட்ச நிலைக்கு சென்று விடுவோம். ஏற்கனவே உலகின் சர்வ வல்லமை படைத்த ஹாங்காங் பங்கு மார்க்கெட்டினுடைய அளவை விட நாம் மூன்றாவது இடத்துக்கு முன்னேறிவிட்டோம். மேலும் நமது நாடு பொருளாதாரத்துறையில் மூன்றாவது இடத்துக்கு செல்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றது. கூடிய விரைவில் நாம் அதையும் இலக்கை அடைந்து விடுவோம். ஆகவே அவசியம் இந்த பங்கு சார்ந்த திட்டங்களை முதலீடு செய்ய எஸ்ஐபி மிக நல்லதாகும். மேலும் நமது ஏஐ டெக்னாலஜி மிக பெரிய அளவில் வளர்ந்து வருகின்றது. தற்போது அனைத்து துறைகளிலும் ஏஐ டெக்னாலஜி ஆக்கிரமித்துள்ளது. ஆகவே நாம் ஏஐ தொழில்நுட்பம் அதை சார்ந்த நிறுவனங்கள் மிக அதிக அளவில் லாபம் சம்பாதிக்கக்கூடியதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நாமும் நம்முடைய நாட்டு பொருளாதார வேகத்தில் செல்லும், அதனை நாமும் பங்கு கொள்ள முடியும். அவசியம் எஸ்ஐபி திட்டத்தை முதலீடு செய்வோம். இது மிக அருமையான சரியான நேரமாகும். இது குறித்து மேலும் விளக்கம் பெற்றிட எமது அலுவலகத்துக்கு நேரில் வரலாம் அல்லது என்னுடைய செல்போன் எண் nine eight nine four six three five three six three என்ற எண்ணிக்கை எப்போது வேண்டுமானாலும் தாங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். மேலும் எமது அலுவலகத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஏழு முப்பது மணி வரை உங்களுக்கு விளக்கம் சொல்லிட, விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து எஸ்ஐபி திட்டத்தில் சேர்ந்திட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. தாங்கள் அவசியம் வாங்க. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் முதல் கட்டமாக நடைபெறுவதால் அதற்கு அவசியம் கண்டிப்பாக நாம் வாக்களிப்போம். தப் தவறாமல் வாக்களிப்போம். தப்பானவர்களுக்கு வாக்களிக்க மாட்டோம். இந்த தேசத்தை, இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த நாட்டை உலகின் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்லும் நபர்களுக்கும் அதை சார்ந்த கட்சிகளுக்குமே வாக்களிப்போம். தங்க தாங்கள் வளமுடனும் நலமுடனும் வாழ்ந்திட மீண்டும் ஈசனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.